இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறு அன்று வெளிவந்துள்ள Solvanam இலக்கிய இதழ் முன்னூற்றி முப்பத்தி ஐந்தில் எழுத்தாளர் ஜா. ராஜகோபாலனின் குறு நாவல் தெய்வநல்லூர் கதைகள், அத்தியாயம் இருபத்தி ஐந்து, மொகரேல சவக்கலை. ஒலிவடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். ஒரு நாளின் காலையில் ஐந்து நிமிடங்களுக்குள் நாம் முற்றிலும் எதிர்பாராத நிலைக்கு ஆளாவோம் என்ற கற்பனையாவது நமக்கு வந்திருக்கிறதா? நிலை மாற்றம் என்பதை எங்கோ தொலைவில் வருங்காலத்தில் இருப்பதாகவே கற்பனை செய்து வைத்திருப்போம். ஆனால் மெய்யாக உணர்ந்தால் மாற்றம் என்பதை எதிர்பாரா ஒரு நொடியில் நம்மை மீறி நம்மீது நிகழும் ஒன்றாகவே இருக்கிறது. அந்த திங்கட்கிழமை காலையின் மாற்றம் ஐந்து நிமிடங்களுக்குள் நிகழ்ந்து விட்டது. அதன் பாதிப்பு எங்களில் மட்டுமல்ல, எம் எஸ் சி சாரிலும் நிகழ்ந்துவிட்டது. வெளியேறிய பிரேமை திரும்ப அழைத்து வர தெண்டில் போன பின்னர் தான் எம் எஸ் சி சாருக்குமே சற்று நிதானம் வந்தது. தெண்டில் வெளியே போவதை அவர் பார்த்திருந்த நொடியில் நாங்கள் சிவாஜியின் சைகையால் அவரவர் இடங்களுக்கு திரும்பியிருந்தோம். வெளியில் பொழிந்த வெயிலின் ஒளியில் பார்வை நிலைத்திருந்த சார் கண்களை சுருக்கி அருகே பார்க்கும் நொடியில் அதுவரை அருகில் இருந்த நாங்கள் எவரும் இல்லை. எம் எஸ் சி சாருக்கு தான் திட்டமிடப்பட்டு முட்டாளாக்கப்படுகிறோம் என்ற எண்ணம் தோன்றியிருக்கக்கூடும் என இப்போது தோன்றுகிறது. ஆசிரியர் மேஜைக்கு முன்பாக வந்தவர் அவர் உயரம் காரணமாக இயல்பாக மேஜை மீது அமர்ந்தார். பிரம்பை அருகில் வைத்தார். விரல் சுட்டி எங்கள் ஒவ்வொருவரையும் எழுப்பினார். பெயர் ஊர் கேட்டார். அப்போதே அவருக்கு தெரிந்துவிட்டது தான் தவறாக புரிந்து கொண்டிருக்கிறோம் என. ஆனால் அதை எங்கள் முன் ஒப்புக்கொள்ள மனமில்லை போல அடுத்து, அவன் பெயர் என்னடே என இயல்பாக கேட்பது போல் கேட்டார். ஒரே நேரத்தில் வகுப்பில் இருந்த முக்கால்வாசி பேர் பிரேம்குமார் சார் என்றார்கள். அந்த கூட்டு ஒலியால் சற்று திடுக்கிட்டது போல ஆனால், அவன் என்ன வகுப்பு லீடராடே, எல்லாரும்லாம் அவன் பேரை சொல்லுதீங்க என சிரிக்க முயன்றார். எங்கள் தரப்பிலிருந்து சிறு உதடு வளைவு கூட ஏற்படாதது அவருக்கு எரிச்சல் ஊட்டி இருக்க வேண்டும். ஆனால் சற்று கவனமாகவே சூழலை கையாள தீர்மானித்திருந்தார். அவன் எங்கடே போறான், யாருக்காச்சும் தெரியுமா? எவரும் பதில் சொல்லவில்லை. சற்று பொறுமை இழந்தவராக, அவன் ஆட்டம் பார்க்கத்தானே போனான் நேத்து. அவர் குரல் எரிச்சல் பூசி இருந்தது. சிவாஜி எழுந்து, சார் அவன் நேத்து தான் என சொல்ல ஆரம்பிக்கும் போது வகுப்பறை வாயிலில் சிங்கி தோன்றினார். வகுப்பறையிலிருந்து ஏதோ ஒரு வேகத்தில் பிரேம் வெளியேறிவிட்டிருந்தாலும் அவருக்கு அடுத்தது என்ன செய்வதென்று முதலில் பிடிபடவில்லை. அவர் கண்ணை பார்த்திருந்தா எனக்கு பயமா வந்துச்சு. பயம்னு கூட இல்லை, ஒரு பதட்டம்னு தான் சொல்லணும். ஒரு ஆங்ஸைட்டி. பிரிடேட்டர் கிட்ட இருந்து தப்பிச்சு வெளியே ஓட நினைக்கிற பிரேயோட ஆங்ஸைட்டி இவர் இத்தோடு நிறுத்த மாட்டார்னு தோணுச்சு. I just wanted to avoid. என்ன செய்யறதுன்னு தெரியல. But I am sure I felt helpless, totally left alone. தன் குலதெய்வ கோவிலில் மகனுக்கு முடி இருக்க அமெரிக்காவிலிருந்து வந்திருந்த போது மதுரையில் நிகழ்ந்த எங்கள் சந்திப்பில் அபூர்வமாக பிரேம் தன் உணர்வுகளை வெளிப்படுத்தியது. சற்று தூரம் நடந்ததும் தான் கங்காதரன் சார் ஆசிரியர் ஓய்வறைக்குள் நுழைவது பிரேம் பார்வையில் பட்டது. தன்னை அறியாமலேயே பிரேம் ஆசிரியர்கள் அறைக்குள் நுழைந்தார். நுழைந்த முதல் நொடியே அவர் கோலம் கண்டு முதலில் பதறி எழுந்தவர் மீசை சார்தான். பிரேமு, என்னடா இது, என்னாச்சு, எந்த பயலை உன்னை அடிச்சது? மீசை சார் பதறியதில் அர்த்தமில்லாமல் இல்லை. கலைந்த கலை, சிவந்த கண்கள், கைகள் கால்களில் செவ்வரிகளாய் பதிந்து இள நீளமாய் மாறத் தொடங்கியிருந்த பிரம்பு வீச்சுகள், வெறித்த பார்வை, தன்னியல்பாய் வழிந்து சட்டையை நனைத்திருந்த கண்ணீர். மீசை சார் பனியனுடன் பாய்ந்து எழுந்து பிரேம் அருகில் வந்தார். கங்காதரன் சார் மறுபுறமாய் வர இருவருமாய் பிரேம் தோளை பற்றினர். பிரேம் வெறித்த பார்வையும் நீர் வழியும் கண்களுமாய் நின்றார். அவ்வெறிப்பு இருவரையும் மேலும் பதட்டத்துக்குள் ஆக்கியது. கங்காதரன் சார் பிரேமை இழுத்து அங்கிருந்த பெஞ்சில் உட்கார வைத்தார். இங்கிலீஷ் ராஜசேகரன் சார் பானையிலிருந்து ஒரு கிளாஸ் நீர் கொண்டு வந்து கொடுத்தார். இந்தாடே, மொத தண்ணிய குடி, drink the water. Poosapandi sir எழுந்து நின்று பார்த்துவிட்டு சரியாக யூகித்து மேஜைக்கு பக்கமாக அமர்ந்திருந்த சிங்கி பக்கம் திரும்பினார். என்னல இது, எவன்ல இவனை அடிச்சது? காரணங்களா இல்லை பாயலவ, இவனை தொட மாட்டாங்களே, உனக்கு தெரியாம இருக்காது, சொல்லுல. அத்தனை அதிர்ச்சியிலும் தன்னிடம் கொடுக்கப்பட்ட தண்ணீர் கிளாஸை அண்ணாந்து குடித்து கொண்டிருந்த பிரேம் மெல்ல சூழலை உணரும் நொடி அது. சிங்கி அனைவர் பார்வையும் தன் மீது பதிந்ததும் சற்று பெருமையாகவும் கூச்சமாகவும் பதட்டமாகவும் உணர்ந்து வெட்க புன் சிரிக்க முயன்று பார்வைகளின் தகிப்பால் உதடுகள் கோண முனகலாக சொன்னார். தெரியல சார், ஆனா எம்எஸ்சி சார் தான் நேற்று ஆட்டம் பார்க்க போனவங்களை கேட்டு கிளாஸுக்கு போனாரு. அறிந்தது போலவும் அறியாதது போலவும் சிங்கி சொல்லி எம்எஸ்சி சார் என்ற பெயர் ஒலித்ததும் பிரேம் தன்னிலை மீண்டார். இதுவரை எவருமே கேட்டறியாத திணறலும் தழுதழுப்புமான குரல் பிரேமிடமிருந்து வெளிப்பட்டது. எம்எஸ்சி சார் தான் அடிச்சிட்டார், எதுக்குன்னே தெரியல. தொண்டையை அடைக்க பிரேம் கண்களை துடைத்து கொண்டார். எம்எஸ்சி சார் என்ற பெயரை கேட்டதும் சட்டென ஆசிரியர்கள் ஓய்வறையின் சூழல் மாறியது. எழுந்து நின்ற பூசை பாண்டி சார் மெல்ல உட்கார்ந்தார். ராஜசேகரன் சார் மீசை சாரையும் பூசை பாண்டி சாரையும் மாற்றி மாற்றி பார்த்தார். அவர் அடிச்சார்னு சொன்னா அடிக்கிற அளவுக்கு நீ என்னடா செஞ்ச, பூசப்பாண்டி சார் கேள்வி கேட்கும்போது இருக்கையில் சாய்ந்து அமர்ந்தார். மீசை சார் பிரேமின் முகத்தை பார்த்தவர் திரும்பி பூசைப்பாண்டி சாரை பார்த்தார். பூசைப்பாண்டி சார் செயற்கையான தலை குலுக்கலுடன் சிங்கியை நோக்கி திரும்பினார். சிங்கி மறுபடியும் பதற்றத்துக்கு ஆளாகி, அது வந்து சார், இவன் நேற்று ஆட்டம் பார்க்க போய் பொம்பளைகளை பார்த்து ஆடுனான்னு. மீசை சார் நகர்ந்து வந்த வேகத்தில் சிங்கி எப்பே என்று அலறி மேஜைக்கு கீழே ஒடுங்கினார். ஆனால் மீசை சார் திரும்பி தன் நாற்காலிக்கு பின்புறம் மாட்டியிருந்த சட்டையை எடுத்து போட்டுக்கொண்டே கேட்டார், பிரேம, இதுக்குன்னு சொல்லியா எம்எஸ்சி சார் உன்னை அடிச்சாரு? பிரேம் சற்று தெளிவான முகத்துடன், ஆமா சார், பொம்பளை பிள்ளைகளை பார்த்து ஆடுவியான்னு கேட்டு அடிச்சாரு, என்னை பேசவே விடல சார். கங்காதரன் சார் ஏதோ பேச வர மீசை சார் அவரை கைகாட்டி தன்னுடன் வரும்படி சொல்லிவிட்டு, பிரேம நீ வாடே என்று பிரேம் தோளை பற்றி அழைத்து கொண்டு கிளம்பினார். பூசப்பாண்டி சாரும் ராஜசேகரன் சாரும் ஒருவரை ஒருவர் குழப்பமாக பார்த்து கொண்டனர். வாயிலை நெரும்பியதும் மீசை சார் திரும்பி, லே சரவணகுமார் இங்க வா என்றார். பூசப்பாண்டி சாரை ஒருமுறை பார்த்துவிட்டு சிங்கி ஓடிப்போய் மீசை சாருடன் படி இறங்கினார். அப்படி படி இறங்கிய இரண்டாம் நிமிட முடிவில்தான் எங்கள் வகுப்பறை வாயிலில் சிங்கியார் தோன்றியது. சிங்கியார் வகுப்பறை வாயிலில் தோன்றியதுமே எம்எஸ்சி சார் முகம் இன்னும் சுருங்கியது. லே, உன்னை ஸ்டாஃப் ரூம்ல தானே இருக்க சொன்னேன், இப்ப எங்களை வந்த? அவர் கை பிரம்பை நாடாமல் இருப்பதை பார்த்து துணிவு பெற்ற சிங்கி வாயிலிருந்து மூன்றடி நடந்து முன்னே வந்தார். சார், நானும் இந்த வகுப்பு தான், கிருஷ்ணசாமி சார் தான் என்னை வகுப்புக்கு போக சொன்னது, உங்களையும் ஹெட்மாஸ்டர் ரூமுக்கு கூப்பிட்டாங்க. கடைசி வரியை சற்று உம்மென்ற முகத்துடன் சொன்னார் சிங்கி. எம்எஸ்சி சாருக்கு ஏதோ பிசகு இருப்பது புரிந்தது. மேஜையிலிருந்து நழுவிய துணி போல வழிந்து இறங்கி நின்றார். யாரிடைய என்னை வர சொன்னது? சிங்கி அவரது வழக்கமான அறியா முகபாவத்துக்கு மாறினார். கிருஷ்ணசாமி சாரும் கங்காதரன் சாரும் பிரேம கூட்டிட்டு ஹெட்மாஸ்டர் ரூமுக்கு போறாங்க. போகும்போது என்னைய கிருஷ்ணசாமி சார் கூப்பிட்டு உங்களை அங்க வர சொல்லி சொல்ல சொன்னாங்க சார். சிங்கி முகம் மேலும் அறியா குழவி பாவத்துக்கு மாறியது. புருவங்கள் முடிச்சிட்டு கொள்ள எம்எஸ்சி சார் சூழலை அனுமானிக்க முயன்றார். அவர் அடுத்த கேள்வியை சிங்கியிடம் கேட்கும் முன்பே பியூன் காளிமுத்து வந்து நின்றார். கையோடு எம்எஸ்சி சாரை அழைத்து வருமாறு பொறுப்பு தலைமை ஆசிரியராக எம்ஏஎன் சார் தன்னை அனுப்பியதாக சொன்னார். செல்லும் முன் திரும்பி ஒரு நொடி மட்டுமே எங்களை எம்எஸ்சி சார் பார்த்த பார்வையிலிருந்துதான் கண்களாலும் ஒருவருக்கு வெறுப்பை கக்க தெரியும் என்பதை நாங்கள் முதல் முதலாக உணர்ந்தோம்.
எம்எஸ்சி சார் தலைமை ஆசிரியர் அறைக்குள் நுழையும் போதே வேக நடையில் அவருடன் வந்து இணைந்து கொண்டார் பூசை பாண்டி சார். சற்று விசாலமான தலைமை ஆசிரியர் அறையில் மேஜைக்கு எதிர்ப்புறமாக இரண்டு பெஞ்சுகளும் பக்கவாட்டில் இருபுறமும் தலா இரண்டு என்ற அளவில் நான்கு நாற்காலிகளும் இருந்தன. இழப்ப கயிறு நாற்காலிகளில் மீசை சாரும் கங்காதரன் சாரும் அமர்ந்திருக்க, வலப்பக்க வரிசையில் ஜெயராஜ் சாரும் சந்திரா டீச்சரும் இருந்தார்கள். எதிர் பெஞ்சில் ஒரு ஓரமாக பிரேம் தலை குனிந்தபடியே இருந்தார். மறுமுனையில் ராஜசேகரன் சார், நடுநாயகமாக எம்ஏஎன் எனப்படும் எம் ஆவுடை நாயகம் எனும் பொறுப்பு தலைமை ஆசிரியர் சற்று வளைந்த வாக்கில் உட்கார்ந்திருந்தார். அவர் முகம் விக்கலுக்கு தண்ணீர் கிடைக்காதவன் முகம் போல இருந்தது. எம்எஸ்சி சாரும் பூசைப்பாண்டி சாரும் ஒன்றாகவே உள்ளே நுழைந்தார்கள். மீசை சார் எழுந்து வெளியே சென்று இரு நிமிடங்களில் திரும்பி வந்து அமர்ந்தார். வேறெவரும் பேச ஆரம்பிக்கும் முன் எம்ஏஎன் சார் முந்திக் கொண்டு ஆரம்பித்தார். சார்வாள், இப்படி இருங்க. பூச, நீயும் இருடே. எம்எஸ்சி சார் தன் பின் பெஞ்சில் நெருங்கவும் பிரேம் உடல் விதிர்த்தது. அறுபட்ட ஆட்டின் குருவால் துடிப்பு போன்ற விதிர்ப்புடன் தன்னை அறியாமல் பிரேம் எழுந்து ஓரடி முன்னகர்ந்து நின்று கொண்டார். எம்எஸ்சி சார் முகத்தில் புன்னகைப்பது போன்ற உதட்டு வளைவு தோன்றி எவரும் கவனிப்பதற்குள் மறைந்தது. எழுந்த பிரேமை கங்காதரன் சார் மெல்ல இழுத்து தன்னருகே நிறுத்தி கொண்டார். சூரியச்சந்திரன் சார், நீங்க வந்ததிலிருந்து டிசிப்ளினுக்கு ரொம்ப முக்கியத்துவம் தாரீங்க. நானும் அதுக்கு சப்போர்ட் பண்ணி வாரேன். நீங்களும் நானும் சேர்ந்தெடுத்த முயற்சிகளால பள்ளிக்கூட டிசிப்ளின் ஜாஸ்தியா இருக்கு. அது கொண்டுட்டு வாரதுக்கு நீங்க. எம்ஏஎன் சாரை மேலே பேச விடாமல் ஜெயராஜ் சார் குறுக்கிட்டார். நம்ம பேச வேண்டிய விஷயத்துக்கு வரலாம்ல, அடுத்தடுத்து வகுப்புகள் இருக்கு, அதைத்தான் சார் சொல்லிட்டு இருக்கேன். சற்று சூடு பிடித்து குரல் எழும்பி வந்த வால்வு ரேடியோவை திருக்கி அணைத்த அப்பாவை பார்க்கும் பாவனை எம்ஏஎன் சார் குரலில் இருந்தது. சார், எம்எஸ்சி சார் டிசிப்ளின் கொண்டாடுறதுக்காக கொஞ்சம் கண்டிப்போட இருக்காரு. அதுல கொஞ்சம் துளுத்து தெரியுத பயிரை விட கடுசா கண்டிக்க வேண்டி இருக்கும். அப்படி ஒரு சின்ன விஷயமா? மீசை சார் குரல் சூடாக வந்தது. சார், இந்த பையன் இவ்வளவு கண்மூடித்தனமா அடிச்சதை கேட்கறதுக்கு தான் இந்த மீட்டிங்கே, அதை பேசுங்க. பூசப்பாண்டி சார் குரல் அலுங்காமல் வந்தது. இதுக்கு முன்னே பையங்களை வாத்தியார் அடிச்சதுக்கெல்லாம் மீட்டிங் போட்டிருக்கோமா சார்வாள்? குறிப்பை உணர்ந்து கொண்ட ஒளி மின்னி மறைய எம்ஏஎன் சார் மீசை சாரை எரித்தார். சார்வாள், இது ஒன்றும் மீட்டிங் கிடையாது. நீங்களும் கங்காதரன் சாரும் வந்து விஷயத்தை சொல்லவும் அவர் பக்க நியாயத்தையும் கேட்கலாம்னு தான் கூப்பிட்டேன். இதொன்னும் என்கொயரி இல்லை கேட்டேடா. ஜெயராஜ் சார் மிக நிதானமாக ஆரம்பித்தார். இப்ப அந்த பையன் வீட்டுக்கு போய் பெரியவங்க கிட்ட சொல்லி அவங்க ஊர்க்காரங்க கூட்டமா வந்து பள்ளிக்கூட வாசல்ல நின்னா நியூஸ் ஆகி டிஇஓ ஆபீஸ்லேருந்து ஆள் வந்தா முதல்ல என்ன கேட்பாங்க? சம்பவம் நடந்ததும் பள்ளி தலைமை ஆசிரியர் என்ன செய்தார்னு தானே. அப்ப நாம என்ன பதில் சொல்வோம்? பூசை பாண்டி சார் அழுத்தமான குரலில், அவன் தெருக்காரங்கெல்லாம் அப்படி கூட்டமா வந்துட்டாலும். அவரும் எம்எஸ்சி சாரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கண்களால் கை குலுக்கி கொண்டனர். ஜெயராஜ் சார் இன்னும் நிதானமானார். தெருக்காரங்க தான் வரணும்னு இல்லை, விஷயத்தை கேள்விப்பட்டு இயக்கங்களோ அமைப்புகளோ கூட வரலாம் இல்லையா? எதுடா வாய்ப்புன்னு காத்திருக்காங்கங்கும்போது நாம தான் எச்சரிக்கையா இருக்கணும். எம்ஏஎன் சார் பழையபடி பதட்டமடைந்தார். அவரால் விஷயத்தை மேலே கையாள முடியாது என்பதை உணர்ந்து மீசை சார் திரும்பினார். பொதுவாக பார்த்தபடி, சார், ஒரு பையனை ஒழுங்கீனமான விஷயத்துக்கு கண்டிச்சோம்னா அது தப்பு இல்லை. நாம எல்லாருமே அதை செய்ய வேண்டியவங்க தான், செஞ்சிட்டும் இருக்கோம். ஆனா நம்மளால தண்டிக்க முடியுங்கிறதாலேயே ஒரு பையனை காரணம் இல்லாம தண்டிச்சிடலாமா? பூசப்பாண்டி சார் வேறு திக்கில் பார்த்தபடி சொன்னார். ஆட்டம் பார்க்க நாம போனாலே ஊர்க்காரங்க அசிங்கமா பார்ப்பாங்க. இதுல வெடக்குஞ்சு வயசுல ஆட்டக்காரங்க மாதிரி பையன் ஆடுனத ஆசிரியர் கண்டிக்க கூடாதா? என்ன அவங்கிட்ட போய் கொஞ்சணுமா? கங்காதரன் சார் குரல் அதுவரை இல்லாத வேகத்தில் வந்தது. இவன் ஆடுனான்னு யார் சார் பார்த்தது? நேரே எம்எஸ்சி சாரை பார்த்து கேட்டார். நீங்க பாத்தீங்களா சார்? இல்ல பார்த்தவன் யாராச்சும் சொன்னாங்களா சார்? சொல்லுங்க. அவர் பார்வை எம்எஸ்சி சார் முகத்தில் ஆணி அடித்திருந்தது. அதுவரை சுற்றி சுற்றி வந்த பேச்சு தன்மேல் நேரடியான கேள்வியாக மாறியது எம்எஸ்சி சார் எதிர்பார்க்கவில்லை. தன் செயல்களுக்கு விளக்கம் அளிக்க வேண்டிய நிலையை அவர் எதிர்பார்த்திருக்கவில்லை என்பது அவரது குழப்பமான முகத்திலேயே தெரிந்தது. தன்னை அறியாமலேயே எழுந்தார். இவன் வகுப்புல தூங்கிட்டு இருந்தான், கண்ணு செவந்திருந்தது, ஆட்டம் பார்த்துட்டு வந்து தூங்குறானு விசாரிச்சேன். அத போய் இந்த பையன். அவர் பேசுவதை கங்காதரன் சார் கேட்பது போலவே இல்லை. கங்காதரன் சார் பிரேம் தோளை பற்றி சற்று திருப்பினார். பாருங்க சார், இதுவா விசாரிச்ச லட்சணம்? தன்னை நோக்கி திருப்பப்பட்ட பிரேமை அப்போதுதான் கவனித்தார் எம்ஏஎன் சார். இளநீல நிறமும் செக்கர் நிறமும் கலந்த வரிகள் வெளிர் மஞ்சள் நிற உடம்பில் தனித்து தெரிந்தன. ஒரு கணம் எம்ஏஎன் சாருமே பரிதாபமாக உணர்ந்தார். அதே வேகத்தில் தன்னை மீட்டுக் கொள்ளவும் செய்தார். சார், நாம இதுக்கு முன்னாடி தப்பு செய்த பசங்களை அடிச்சது இல்லையா? இப்ப மட்டும் என்ன? ஜெயராஜ் சார் அக்கேள்விக்காகவே காத்திருந்தார் என்பது போல ஆரம்பித்தார். அப்ப இவன் தப்பு பண்ணிருக்கான்னு தான் சார்வாள் அடிச்சிருக்காரு, அப்படித்தானே? அக்குரலில் இருந்த நிதானத்தை கேட்டு அவர் வழிக்கு வந்துவிட்டதாக எம்ஏஎன் சாரும் எம்எஸ்சி சாரும் நினைத்த போது பூசப்பாண்டி சார் மட்டும் தம் தரப்பு எங்கோ தவறுவதை உணர்ந்தார். ஜெயராஜ் சார் கங்காதரன் சாரை பார்க்க அவர் தன் கையில் இருந்த நோட்டிலிருந்து ஒரு காகிதத்தை எடுத்தார்.
இவன் நேற்று வர ஊர்லயே இல்லை, வெளியூர் போயிட்டான். லீவு லெட்டர் கொடுத்து அதுல நாம கையெழுத்து போடணும்னு நின்று வாங்கிட்டு போய் நம்ம டேபிள்ல வைக்கிற பையன் இவன். இவன் ஊருக்கு வந்ததே இன்னைக்கு காலையில தான். பிறகு எப்படி சார் நேற்று ராத்திரி இவன் ஆட்டம் பார்க்க போயிருப்பான்? தன் முன்னே நீட்டப்பட்ட விடுமுறை விண்ணப்பத்தை பார்த்தார். எம்ஏஎன் சாருக்கு கண்களுக்கு முன் பூச்சி பறந்தது. எம்எஸ்சி சார் நின்ற கோலத்திலேயே உறைந்தார். அளவுக்கு மீறியது மட்டுமல்ல, தவறான விதத்தில் மீறி விட்டிருக்கிறோம் என புரிந்தது. அவர் பேச முயற்சிக்கு முன்னர் பூசை பாண்டி சார் குரல் குறுக்கிட்டது. சரி சார், இவன் ஆட்டம் பார்க்கவே போகலன்னு வச்சுப்போம். சார் அதை விசாரிக்கும் போது சொல்லலாம்ல, அப்ப ஏதாவது திமிரா பேசியிருப்பான் போல. எம்எஸ்சி சார் அந்த வரிகளில் தனக்கான குறிப்பு ஏதும் இருக்கிறதா என யோசித்துக் கொண்டிருக்கும் போதே மீசை சார் வாயிலை நோக்கி திரும்பி, டே கணேசா, உள்ள வாங்கடே எல்லாரும் என்றார். சிவாஜி, நயினார், டச்சிங், நான் நால்வரும் உள்ளே நுழைந்தோம். இதில் ஆச்சரியப்பட ஏதுமில்லை. பூசை பாண்டி சார் சகிதமாக எம்எஸ்சி சார் உள்ளே நுழையும் போதே பேச்சு போகவிருக்கும் திசையை அனுமானித்து விட்ட கங்காதரன் சார் மீசை சார் காதை கடிக்க அவர் எழுந்து வந்து சிவாஜியை மட்டும் கூப்பிட்டு விட்டு என்ன எதிர்பார்க்கப்படுகிறது என குறிப்புணர்த்தி திரும்பினார். அவர் இரு நிமிடங்கள் எழுந்து போய் திரும்பிய ரகசியம் இதுதான். அவர் குரல் வரும் வரை நாங்கள் உள்ளே வராமல் வேறு யார் பார்வையிலும் படாமலும் நின்றிருந்தோம். உள்ளே நுழைந்ததும் சிவாஜி சொல்லியிருந்தபடி ஒரு பொதுவான வணக்கம் சொன்னோம். ராஜசேகரன் சார் மட்டும்தான் கண்கள் வியப்பில் மின்ன தலையசைத்தார். மீசை சார் எம்ஏஎன் சார் பக்கம் திரும்பினார். சார், இவங்க தான் வகுப்புல கூட இருந்த பையங்க, என்ன நடந்ததுன்னு நீங்களே கேளுங்க. எம்ஏஎன் சார் கேட்பதற்கு கூட காத்திராமல் நாங்கள் நடந்ததை சொன்னோம். முக்கியமாக எதையுமே கேட்காமல் நேரே போய் படுத்திருந்த பிரேமை அடித்து எழுப்பியதையும், பிரேமிடம் எதையும் கேட்காமலேயே தொடர்ந்து அடித்ததையும், நாங்கள் அவரை தடுக்க முயற்சித்ததையும் நால்வருமாக சொல்லி முடித்தோம். எம்எஸ்சி சார் முகத்தில் அதுவரை இருந்த ஹேண்ட்ஸம்னஸ் மெல்ல வடிந்து ஜெயராஜ் சார் வகுப்பில் வைவதைப் போல மொகர சவக்கட வந்து அமர்ந்தது. நீதிமன்றத்தில் சாட்சி சொல்லும் நுணுக்கத்திலும் விவரிப்பிலுமாக நாங்கள் சாட்சி சொல்ல வருவோம் என்பதை அவர் எதிர்பார்க்கவில்லை என்பதை தாண்டி அவரால் அப்படி ஒன்று நிகழ்வதை தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. எங்க சித்தப்பா மேல ஏழு கேஸ் இருக்கு சார். எதிர்கட்சிக்காரன் கூட கோர்ட்படி ஏறி சாட்சி சொல்ல வந்ததில்லை. சாட்சி இல்லாம தப்பு செய்யறது கஷ்டம்டா, ஆனா சாட்சின்னு எவனும் வராம ஆக்குறது ஈஸி தான்னு சொல்லுவாரு சார். இத போய் அவர்கிட்ட சொன்னா என்னை பார்த்து கேவலமா சிரிப்பார் சார். என்னமோ கொலைக்கு சாட்சி சொல்லுத மாதிரிலாம் இந்த பயலுவ அவனுக்கு ஏழுக்கிட்டு வந்து நிக்கானுவ.
மீட்டிங் முடிந்த பின்னர் கருத்த பாண்டியார் கடை ஓய்வறையில் பூசைப்பாண்டி சாரிடம் எம்எஸ்சி சார் பேசியவற்றின் ஒரு பகுதி. நாங்கள் நடந்ததை சொல்லி முடித்ததும் பிரேமையும் எங்களையும் வகுப்பிற்கு போகுமாறு ஜெயராஜ் சார் சொன்னார். அதன் பின் விவாதங்கள் நடந்தன. ஆசிரியரால் மாணவன் கண்டிக்கப்படுவது குற்றமல்ல என பூசைப்பாண்டி சார் விளக்க, தவறிழைத்த மாணவரே தண்டிக்கப்பட வேண்டுமே அன்றி விசாரிக்காமல் நம்ம ஆணவத்துக்காக ஒருவரை தண்டிப்பது சரியில்லை என ஜெயராஜ் சார் விளக்க எம்ஏஎன் சார் விழிபிதுங்கி நின்றார். இருதரப்பு விவாதங்களிலும் எம்எஸ்சி சார் தரப்பு பலகீனமாக உணர்ந்த தருணத்தில் பூசைப்பாண்டி சார் ஒரு குருட்டடி அடித்தார். சார், இப்படி விசாரிக்காம ஒரு பையனை அடிச்சது தப்பா? இல்லை இந்த பையனை அடிச்சது குத்தமா? செவல் ஊர் பையங்க வேற யாரையும் நம்ம சார்வாள் அடிச்சிருந்தா இப்படி மீட்டிங்கு போடுவீங்களா? எம்ஏஎன் சார் முகம் மலர்வதை தடுக்க முடியாமல், ஆமா, இந்த பயலை அடிச்சதுக்கு தானா சார் நீங்கள்லாம் ஏண்டுகிட்டு வாரது என்றார். இம்முறையும் ஜெயராஜ் சார் நிதானமாக, சார் கொலைன்னு சொன்னா ஒரே குத்தம்தான். ஆனா நாலஞ்சு வருஷம் முன்ன இந்திரா காந்தியை சுட்டு கொன்னப்ப எதுக்கு தேசமே கே கேன்னு கிடந்து மாரடிச்சுது? இதுவரை தப்பே பண்ணாத பையனை இப்படி போட்டு அடிச்சா நாளைக்கு தப்பு பண்ணக்கூடாதுன்னு நினைக்க பையங்க இருப்பாங்களா? கங்காதரன் சார் அந்த புள்ளியை கெட்டியாக பிடித்து கொண்டார். அவன் வந்து சேர்ந்து ஒன்னே கால் வருஷம்தான் ஆகுது. திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட்ல எங்க பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி, வினாடி வினா போட்டினாலும் அவன் போய் பரிசு வாங்காம வந்ததில்லை. நம்ம ஹெச்எம் ஜெயசீலன் சார். நாற்காலி கீச்சிடும் ஓசையில் எம்ஏஎன் சார் நகர்ந்து அமர்ந்தார். அதான் நம்ம முன்னாள் ஹெச்எம் எம்ஏஎன் சார் நாடி துடிப்பு இயல்பு நிலைக்கு திரும்பியது. டிஇஓ ஆஃபீஸ் மீட்டிங் போகும்போதெல்லாம் மற்ற ஸ்கூல் ஹெச்எம் சார்லாம் இந்த பையனை சொல்லி நம்ம ஸ்கூலை பாராட்டி இருக்காங்க. இதோ நம்ம பொறுப்பு ஹெச்எம் சார்வாள். நாடி துடிப்பு மீண்டும் ஏறியது. எம்ஏஎன் சார் நாற்காலியின் கைப்பிடியை இறுக்கியதில் தெரிந்தது. போன வாரம் மீட்டிங் போனப்ப கூட Sankarankovil S N R school H M Prem பேரை சொல்லி நம்ம ஸ்கூலை பாராட்டினார்ல. அப்படி டிஇஓ சாரே, டிஸ்ட்ரிக்ட் எஜுகேஷனல் ஆஃபீஸர், மாவட்ட கல்வி அதிகாரி, கூப்பிட்டு நம்ம பையன் பேரை சொல்லி பாராட்டினது உண்டே. நானும் கூட இருந்தேன். என்ன ஹெச்எம் சார், உண்டானது தானே? எம்ஏஎன் சார் அவஸ்தையாய் தலையாட்டி ஆமோதித்தார். கங்காதரன் வரைந்த வட்டம் நடுவே மீசை சார் சரியாக அம்பு விட்டார். நாளைக்கு இதுவே விவகாரமாகி கம்ப்ளைண்ட் மேல போச்சுன்னு வைங்க, இந்த பையனையா இப்படி செஞ்சீங்க, பக்கத்தவனுக்கு வாத்தியார் வேலைன்னு ஊர் சொல்ற மாதிரி பண்ணிட்டீங்களேன்னு டிஇஓ கேட்க மாட்டாரா?
பொறுப்பு தலைமை ஆசிரியர் என்பதிலிருந்து பொறுப்பு துறப்பு செய்த தலைமை ஆசிரியர் என்ற பதவியுடன் ஓய்வு பெறும் தன் லட்சிய கனவுக்கு குறுக்கே இந்த விவகாரம் வந்துவிடுமோ என்ற பதட்டத்தில் எம்ஏஎன் சாருக்கு தண்ணீர் குடித்தாக வேண்டும் என்பது போன்ற உணர்வும், உடனே சிறுநீர் கழிக்க வேண்டும் போல முட்டிக்கொண்டு வரும் உணர்வும் ஒரே நேரத்தில் வந்தன. அதன் பின் அதிக நேரம் மீட்டிங்கு நடக்கவில்லை. இனி அந்தந்த வகுப்பாசிரியர் அனுமதியின்றி அந்த வகுப்பு மாணவர்களை எம்எஸ்சி சார் தண்டிக்க கூடாது. காலை பிரார்த்தனை நேர இரண்டாம் கட்ட தண்டனை கூடாது. தாமதமாக வருபவர்களை அந்தந்த வகுப்பாசிரியரே தண்டிக்க வேண்டும். அவர்களை வகுப்பு வாரியாக பிரித்து அந்தந்த வகுப்பாசிரியர்களிடம் கொண்டு சேர்க்கும் பணி உடற்கல்வி ஆசிரியரிடம் ஒப்படைக்கப்படும். பள்ளி ஒழுங்கு சம்பந்தமான எந்த மாற்றங்களும் திருத்தங்களும் ஆசிரியர்கள் கூட்டத்தில் முன்வைக்கப்பட்டு ஏற்கப்பட்ட பின்பே நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் போன்ற பல விஷயங்களை மீசை சார் கோஷ்டி பேசியது. டிஇஓ பெயர் வந்ததிலிருந்து எதுவும் பேசாமல் இருந்த எம்ஏஎன் சார் இவை எல்லாவற்றுக்கும் தலையாட்டினார். அதற்கெனவே காத்திருந்தது போல ஜெயராஜ் சார், சந்திரா டீச்சர் நீங்க கூட்ட குறிப்புகள் எழுதிட்டீங்களா என்றார். அதுவரை எதுவும் பேசாமல் இருந்த சந்திரா டீச்சர் கடைசியாக பேசியவற்றை தெளிவாக ஒன்று இரண்டு என பட்டியலிட்டு எழுதியிருந்தார். அதை வாங்கி மீசி sir, Gangadharan sir, Jayaraj sir கையெழுத்திட்டு சந்திரா டீச்சர் ஏற்கனவே கையெழுத்து போட்டிருந்தார். எம்ஏஎன் சாரிடம் நீட்டு மகுடிக்கு பாம்பு போல வாங்கி கையெழுத்திட்டதும் தான் தன் உடல் மேல் சிகரெட் நுனி போல சூடான பார்வை தீண்டுவதை உணர்ந்து நிமிர்ந்தார். எம்எஸ்சி சார் உடலுறைந்து கண்கள் மட்டும் பொறி பறக்க நின்றிருந்தார். கையெழுத்து போட குறுக்கே வந்த ராஜசேகரன் சார் எம்ஏஎன் சார் மேற்கொண்டு எரியாமல் காத்தார். பூசை பாண்டி சாரும் எம்எஸ்சி சாரும் கையெழுத்திட யோசித்த போது எம்ஏஎன் சார் பூசை பாண்டி சாரிடம் கண்ணை காட்ட கையெழுத்துகள் இடப்பட்டன. ஏ பூச, நீ என்ன முறுக்கிக்கிட்டு நிற்க? அவங்க விவரமா முன்ன கூட்டிய எழுதி வச்சு எடுத்தாந்துருக்காங்க. இப்போ நம்ம கையெழுத்து போட்டால் பேப்பர் நம்மள்கிட்டயே நின்றுடும். நம்ம மாட்டோம்னா சிஇஓ, சர்க்கிள் எஜுகேஷனல் ஆஃபீஸர், வட்டார கல்வி அதிகாரி, டிஇஓன்னு பெட்டிஷன் போடுவாங்க. எதுக்கு அந்த வம்புன்னு தான் நான் டேபிளோடு நிப்பாட்டிட்டேன். எம்ஏஎன் சார், அப்படி பெட்டிஷன் மேலே போனால் சூர்யா சார் சித்தப்பா பேரை சொன்னாலே போதுமே. பூசா என்ற எஸ்பிபி சார் என்ற பூசை பாண்டி சார். டே பேப்பர் மேலே போனால் முதல்ல என்கொயரிம்பாங்க. நம்ம கட்சி ஆளோட போனால் நான் சொல்கிறத டிரான்ஸ்ஃபர் போட்டு கொடுங்க சார்னு இழிப்பாங்க. அவங்களுக்கு மரவாசல் செய்யணும். எதுக்கு அந்த சீன்றம் முடிச்ச வேலை தம்பி? எம்ஏஎன் சாரின் அனுபவ அறிவுரை மொழி. இடம் கருத்த பாண்டியார் கடை ஓய்வறை.
கையெழுத்திட்டதும் தாளை மேஜை மேல் வைத்துவிட்டு ஒவ்வொருவராக வெளியேறினர். கடைசியாக வெளியேறுவதற்கு முன்னர் ராஜசேகரன் சார் மெல்ல எம்ஏஎன் சாரிடம் நெருங்கி போய் குனிந்து, சார் ஒரு விஷயம், எல்லாரும் போகட்டும்னு இருந்தேன், அது டிசிப்ளின் இல்லை சார், டிசிப்ளின். இப்போ பசின்னு சொல்லும்போது சியை எப்படி சொல்லுதோ அந்த சி உச்சரிப்பு சார். எம்ஏஎன் சார் சற்று முன்வாங்கிய சூட்டை அப்படியே ராஜசேகரன் சார் மீது கடத்தினார். அது ரொம்ப கண்டிப்போட இருந்தா டிசிப்ளின்னு சொல்லலாம். போங்க சார், வகுப்பில் போய் பாடம் நடத்துங்க, இங்கே வந்துட்டு. ஆங்கிலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகி ஒரே ஏட்டில் வெளியே பாய்ந்தது. இந்த நிகழ்வோடு எம்எஸ்சி சார் பள்ளியின் நாயகனாக வலம் வந்த நிகழ்வுகள் முடிவு பெற்றன. காலை பிரார்த்தனை நேரங்களில் பிரம்பு இன்றி அவரும் பிற ஆசிரியர்களோடு கலந்து நின்று கலைந்து செல்ல ஆரம்பித்தார். ஆசிரியர் அறையில் பூசப்பாண்டி சார், கணேசமூர்த்தி சார் போன்ற வெகு சிலருடன் மட்டுமே உரையாடினார். பிறருடன் சம்பிரதாய சொல்லாடலுடன் நிறுத்தி கொண்டார். இத்துடன் அவர் இயல்புக்கு வந்துவிட்டதாக பலரும் நினைத்திருக்க, அவர் பனஞ்சாறு நொதித்து கல்லாகி கொண்டிருப்பது புரிய சில நாட்களாகின.